வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய தினம் விண்டர் துவங்கிட்டது. இனி எங்கே போகலாம் என்று சொல்லி நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு புது இடத்தை காட்ட போகிறேன். அதான் இன்டோரில் உங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து பொழுதை கழிக்கக்கூடிய மற்றும் ஒரு இடமாக இருக்க போது இதுக்குள்ளே போகலாம் வாங்கோ. யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். வாங்கோ, இப்போ உள்ளுக்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஜார்டன் பொட்டானிக்கலில் வெப்ப வலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வெப்ப வலயத்தில் பாருங்கோ, பப்பா மரம் நிற்குது, வாழை மரம் நிற்குது. இங்கே இருக்கிறது தான் கொக்கோ மரம் என்று பாருங்க. கொக்கோ மரத்தை எங்களோட ஊரில் நாங்கள் சொல்லுவோம் இல்லோ, ஸ்டார் என்று சொல்லி, அது இதுக்குள்ளே இருக்குது பாருங்கோ. எங்களோட ஊரில் நாங்கள் என்னென்னலாம் வாசனை திரவியத்தை போட்டோமோ அத்தனையும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கோ, ஏலக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, ஏலக்காய் இருக்குது. இஞ்சால வாழை மரம் இருக்குது பாருங்கோ. இது ஒரு மாமரம் உண்டு, கட்டை சாதியில் சின்னனாவே காய்க்கிற ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. இங்கால பாருங்கோ, எல்லாமே எங்களோட ஊரில் நாங்கள் பாவித்த வாசனை திரவியங்கள் இருக்குது. இது நாவல் மரம் இருக்குது பாருங்கோ, நாவல் மரம் இருக்குது. இது வந்து பிளாட் மரம்.
பிளாங்கா மரம், பிளாங்கான்னு சொல்லுவோம், பிளாங்கா அந்த மரம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. எல்லா விதமான மரமும் இதுக்குள்ளே இருக்குது. இங்கே வாழை மரத்தை பாருங்கள், பெரிய பெரிய வாழை மரமெல்லாம் நிற்கிது. முந்தி நான் பிரேக்கில் வாழை காய்ச்சிருந்தது. இங்கே வேப்ப மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வேப்ப மரத்தை இங்கே வேப்பம் இல்லை, கடையில் ஒரு சின்ன ஒரு கொப்பை காசு கொடுத்து நாங்கள் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த பெரிய வேப்ப மரம் உள்ளுக்க நிற்குதாண்டு. இன்னும் பெரிய ஒரு வேப்ப மரம் நிற்குது. வெப்ப வலயத்தில் வளரக்கூடிய அத்தனை தாவரங்களையும் இதுக்குள்ள அவைகள் வச்சு பராமரித்து வருகிறோம் பாருங்க. அப்படியே பார்த்து கொண்டு இப்படியே வரைக்குள்ள நிறைய நிறைய மரங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் வெனிலா. நாங்கள் இந்த கேக் அடிக்கைக்கெல்லாம் போடுறோமில்ல வெனிலா, இதுதான் வெனிலா. இது இருந்தாங்க பிளாபிள்னு சொல்லுவோம் அது. இங்கே பாருங்கோ, இதுதான் வந்து பட்டைன்னு சொல்கிறவ சில பேர் வேறு வேறு பேராலையும் சொல்கிறது. அது விளையிற மரம்தான் இது. இந்த மரத்தின் பட்டை தான் அது. அதை உடைச்சி தான் நாங்கள் இந்த போடுறோம். நாங்கள் வாசனைகளுக்கு பாவிக்கிறது சினமோன்னு சொல்கிறதாகும். சினமோன் ஸ்டிக்குன்னு சொல்லுவோம், அது இதுதான். சில சில மரங்கள்கிட்ட பேர் எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சொல்லுங்க இது என்னென்ன மரம்னு சொல்லி. இது கொக்கோ மரம். இதில் வந்து கொக்கோ பழம் காய்ச்சிருந்தது. இது வந்து கொக்கோ மரம். இது பாருங்க கொக்கோ மரம். பப்பா மரத்தை பாருங்க, பப்பா காய் இருக்குது பார்த்தீங்களா? இதனால் இது ஈச்ச மரம். இது பாருங்க ஈச்ச மரத்தை. இப்போ நான் பெரிய ஒரு ஈச்ச மரம். வாழை மரத்தை பார்க்கத்தான் ஆசையாக இருக்குது. அங்கால தென்னை மரம் நிற்கி பாருங்க. தென்னை மரம் குட்டி தென்னை இன்னைக்கு செவிலனி நினைக்கிறேன், அது குட்டி தென்னை. கரும்பு இருக்குது பாருங்க. எனக்கு தெரிஞ்ச மரங்களை தான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரியாமல் எத்தனை மரம் இதுக்குள்ள இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது பாருங்க.
பெரிய பிரதேசத்துக்குள்ளே இத்தனை மரங்களையும் வச்சு உண்டாக்குறதுன்றது லேசுப்பட்ட காரியம் இல்லை. அதற்குரிய காலநிலை பார்த்து வெப்ப டெம்பரேச்சர்லாம் பார்த்து தான் இதெல்லாம் வச்சிருக்கணும். இதுக்குள்ளே சாதிக்காய், கருவேப்ப மேலே நிற்க பாருங்க. இது மாமரம் ஒன்று நிற்கிது இதுக்குள்ளே. இதுதான் பிலாமரம். என்ன மரம் இல்லை என்று யோசிக்க வைக்குது. இப்போ நாங்கள் அடுத்த ஒரு இடத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அதில் இருந்து இன்னும் கொஞ்சம், அதாவது வந்து வெப்பம் தண்ணீர் கூட பிடிச்சி வச்சிருக்கிற இடங்களில் வளர்கிற மரங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மரங்கள் என்ன செய்யும்னு சொன்னால் நீர்நிலையில் அண்டி வளரக்கூடிய மரங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து பெரும்பாலும் குளங்கள், ஆறுகள், ஏரிகளுக்கு பக்கத்தில் வளரக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். அதுகளை சுற்றி பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் பாருங்க, இந்த சுவர் வழியே வளரக்கூடிய மரங்கள், நீர்நிலைகள் இருக்கிற இடங்களில் இருக்கிற சுவர்களை அண்டி வளரக்கூடிய தாவரங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது பாருங்க. ஆனால் பூக்கள் எல்லாம் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க. இங்கே பர்ப்பு கலர் பூ எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த பர்ப்பு கலர் பூவை பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு வரலாம். இங்கே பாருங்க, இந்த இடங்களெல்லாம் இந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு வரலாம். இப்படியே விரைக்குள்ளே இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் ஒரு குகை மாதிரியான ஒரு இடம். ஆனால் நிறைஞ்ச நீர்நிலையில் உள்ள இடமாக தான் இது இருக்கும். நீர்களோட வளரக்கூடிய மரம். எங்களோட ஊர்கள்லையும் இப்படியான மரங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சத்தமே உங்களுக்கு விளங்கும். இது ஒரு நீர் அருவி நிறைந்த பகுதிக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும் பார்க்க. பாருங்க, இங்கே பாருங்க கல்லுகளெல்லாம், இதெல்லாம் அந்தந்த பிரதேசங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள் என்று சொல்லினோம். அதாவது ஒரு ஒரு நீர்நிலைகள் அண்டிய பிரதேசங்களில் இருந்து தான் இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்திருக்கும். கொண்டு தான் இங்கே அந்த கல்லுகள் எல்லாம் பதியப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்த பார்க்க பாருங்க, தண்ணி சத்தம் எப்படி வருது. அந்த ஒரு பெரிய ஒரு மலையில இருந்து நீர் விழுகிற மாதிரி ஒரு பிரதேசம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, இந்த பக்கத்தால் பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க இந்த இடத்த இப்படியே வந்தோம்னு சொன்னால் இஞ்சால வந்து இந்த சரியான ஒரு கல் பாறைகள் நிறைஞ்ச ஒரு பிரதேசம் மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? இதுகளில் இருக்கிறது எல்லாமே வந்து நீர்நிலையில அண்டி வளர்ற தாவரங்களாக தான் இருக்கும். நிறைஞ்ச தண்ணியை தன்னகத்தை பிடிச்சி வச்சு வளர்ற ஒரு இடங்களாக இருக்கும். கூடுதலாக இதில் மூங்கில்கள் வளரக்கூடிய இடங்கள் இப்படியானதாகத்தான் இவை இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. You can take, sure. இங்கே பாருங்க, ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று மேலே இருந்து கீழே விழுகிற மாதிரி இருக்குல்ல. நாங்கள் ஊரில் சொல்லுவோம் இல்லை, பாம்பில்லைன்னு சொல்லி, அதை மாதிரி ஒரு இலை தான் இது. கல்லுக்குள்ளால வழியால் வரப்போகிறோம் பாருங்க. இந்த கல்லுகளை எல்லாம் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இருக்கிற இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இதெல்லாம் வேரெல்லாம் மேலே இருந்து கீழ் நோக்கி அந்த தண்ணி இருக்கிற பிரதேசத்தை நோக்கி ஓடுற ஒரு மரம் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து நீர்நிலையில் அண்டி இருக்கிற மரங்கள்லாம்.